துணை முதல்வர் udhayanidhistalin பிறந்த நாள் அன்று 1500 முதல் 2000 மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக கண் கண்ணாடி வழங்கப்படும் என கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் MLA அறிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இந்த முகாமில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்டோர் பரிசோதனை செய்து சிகிச்சை பெற்று பயனடைந்தனர். மேலும் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் தங்கள் கண்களை பரிசோதனை செய்தனர். இதில் சுமார் 750 மாணவர்களுக்கு கண் கண்ணாடி அணிய வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி தனியார் மஹால் ஒன்றில் நடைபெற்ற இளைஞரணி அவசர ஆலோசனை கூட்டத்தில் தமிழக துணை முதல்வர் udhayanidhi stalin பிறந்தநாள் விழா கொண்டாடுவது குறித்து அவசர ஆலோசனை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட கழகம் சார்பில் மாவட்டம் முழுவதும் சுமார் 1500 முதல் 2000 மாணவர்களுக்கு கண் கண்ணாடிகளை தமிழக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin பிறந்தநாள் அன்று இலவசமாக வழங்கப்படும் என அறிவித்தார்.
இன்றைக்கு நம்மளுடைய இளம் தலைவர் அவர்கள் எப்போது நம்மளுடைய இளைஞனுடைய அமைப்பாளராக செயலாளராக பதவியேற்றாரோ அதில் முதற்கொண்டு தமிழ்நாடு முழுக்க இளைஞரணி மிகவும் எழுச்சியாகவும் திறம்படவும் செயல்பாட்டிட்டு இருக்காங்க. அவருடைய செயல்பாடுகள் இன்றைக்கு போற்றக்கூடிய வண்ணத்துல நம்மளுடைய மாவட்டத்திலையும் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைஞ்சிருக்குது. சுமார் 8000 பேர் நம்ம 3 தொகுதியில மட்டும் இப்ப புதியதாக அவங்களுடைய கிளை கழகத்துல 3-3 பேரும், பேரூர் கழகத்திலையும் நகரத்திலையும் ஒவ்வொரு வார்டுக்கும் 3 பேர், அது மாதிரி எல்லாத்தையும் இணைச்சு சுமார் 8000 சில்லற பேரை நாம அடுத்த வாரத்துல தலைமை கழகத்தின் மூலம் அறிவிக்கப்பட போறோம். இந்த அறிவிப்பு வந்த உடனே நம்மளுடைய மாவட்டத்திற்கு புதிய எழுச்சியாகவும் அவங்க செயலாற்ற போறாங்க. அதையெல்லாம் நான் பார்க்கிற போது உண்மையிலேயே நம்முடைய இளம் தலைவனுடைய செயல்பாடுகள் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பயனூட்டியதாகவும் வலு பெறக்கூடிய விஷயமாகவும் அமைஞ்சிருக்கு. அதனால நாம 2026 தேர்தலில் நம்மளுடைய கழகம் வெற்றி பெறுவதுன்றதை எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை. அதற்கான முழு விதத்திலையும் செயலாற்றக்கூடிய செயல்வாளர்கள் அமைஞ்சிருக்காங்க. நம்முடைய கழக தலைவருடைய ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சென்று அடைஞ்சிருக்கு. ஒவ்வொரு குடும்பமும் அதுல பயன்பெற்றிருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடையும் மக்கள் போற்று வண்ணம் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். நான் எல்லாரும் வரவேற்றுட்டு இருக்காங்க. இது அவசியம். ஏன்னா நம்மளுடைய இள தலைவருக்கு நமக்காக அடையாளம் கொடுத்திருக்கின்ற செல்லும் விதமாக அவருடைய பிறந்த நாளை நாம கொண்டாடப்பட வேண்டும். இன்றைக்கு நாம மக்கள் நலன் காக்கும் ஸ்டாலின் முகாம்ல நாங்களோ அவர்களுக்கு குறைந்தது 1000த்திலிருந்து 1500 பேருக்கு இன்றைக்கு வந்து நம்ம நகரத்துல மொத்தம் 750 பேருக்கு அந்த மாதிரி லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல, பாய்ஸ் ஸ்கூல்ல, அதே மாதிரி ஆர்சி ஸ்கூல்ல வந்து 750 மாணவர்களுக்கு வந்து கண்ணுல வந்து அவர்கள் வந்து கிளாஸ் போடணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்திருக்காங்க. அந்த 750 பேருக்கும் மற்றும் இந்த மாவட்டத்துல இந்த மூன்று தொகுதியில இருக்கின்ற நம்மளுடைய பள்ளி மாணவர்களுக்கு யார் யார் மருத்துவர்கள் அவர்கள் வந்து கண்ணாடி அணிவிக்கப்பட வேண்டும் என்று அவர்கள் வந்து பரிந்துரைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அனைவருக்குமே நாம வந்து பிறந்த நாள்ல அவர்களுக்கு மருத்துவ கண்ணாடியை இலவசமாக கொடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அது 1000 பேர் இருந்தாலும் சரி, 1500 பேர் வந்தாலும் சரி, அவர்களுக்கு எல்லோருக்குமே நம்ம கொடுக்கறதா நம்ம செஞ்சிருக்கிறோம். அதை வந்து நான் இந்த இடத்துல நான் அறிவிக்கிறத, ஏன்னா இது வந்து வளரும் குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்திலேயே அவர்களுக்கு கண்ணில் வந்து டெஸ்ட் எடுத்து இதெல்லாம் நம்ம பரிந்துரைக்கிறது அந்த மாணவ செல்வங்களை போற்ற வண்ணம். உண்மையிலே இதெல்லாம் மக்கள் நலன் காக்க ஸ்டாலின் மாணவ மக்களிடத்துல பெரும் ஆதரவோடு நடந்துட்டு இருக்கு. இன்றைக்கு பார்த்தா நேற்று முந்தா நேற்று வந்து கிருஷ்ணகிரியில நடத்தணும். ஒவ்வொரு முகாம்லயும் 1500ல இருந்து 2500 பேர் வரையும் கலந்துக்கிறாங்க. இதை வந்து யார் யாருக்கு உயர் மருத்துவ சிகிச்சை பெற தேவையோ அவர்களையும் அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போய் அவர்களுக்கும் அந்த மருத்துவ சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான முறையில நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் கையாண்டுட்டு இருக்கிறாங்க. அதற்கு துணையாக நம்முடைய இளம் தலைவர் துணை முதல்வர் அவர்கள் வந்து சிறப்பாக செயலாற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஜூனியர் வேர்ல்டு கப் மேட்ச் ஹாக்கிக்காக நேத்து அந்த வந்து டோர்னமெண்ட்டுடைய இது வந்தது, கோப்பை. அந்த கோப்பையை வந்து நாங்க வந்து வெகு சிறப்பாக வரவேற்பு கொடுத்து நாங்க வந்து நேற்று வந்து ராயக்கோட்டை சிக்னல்ல இருந்து ஸ்டேடியத்துக்கு எடுத்துட்டு போனோம். அது நம்மளுடைய மாவட்டம் வந்து தமிழ்நாட்டுல இன்றைக்கு நடந்த வரவேற்புல இந்த மதுரைக்கு அடுத்தா நம்மளுடைய கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் தான் சிறப்பான வரவேற்பு கொடுத்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம வந்து முன்னெடுத்து சிறப்பாக நம்ம செயலாற்றிட்டு இருக்கிறோம். அதே போன்றுதான் நம்ம இளம் தலைவருடைய பிறந்த நாளை வந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டியது நம்முடைய காலத்தின் கட்டாயம். அதை வந்து நம்முடைய குடும்ப நிகழ்வாக நாம் எடுத்துக்கொண்டு செயலாற்ற வேண்டும். இதுல வந்து நாங்க வந்து ஒவ்வொரு ஒன்றியமும் அதனுடைய